வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு ரீசேல் ஃப்ளாட்டுங்க. கொளத்தூர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு பக்கத்தில் தாத்தாங்குப்பம் பஸ் ஸ்டாப் வரும். அங்கே ஒரு பெட்ரோல் பங்க்கும் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க்கினுடைய பேக் சைடில் இந்த ஃப்ளாட் வருங்க. அண்ணா நகருக்கு ரொம்ப நியரஸ்ட்டுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் அண்ணா நகர் ரீச் பண்ணிடலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி இது. ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. முக்கியமாக இது ஒரு South Facing ஃப்ளாட்டுங்க. Second floor flat. இந்த பில்டிங்கில் மொத்தமாக அஞ்சு ஃப்ளாட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு, செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு. மெயினாக நான் சொல்ல வந்தது, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சின்ன பட்ஜெட்டில் ப்ரைவேட் டெரஸ்ன்றது ஒரு பெரிய luxury ங்க. எல்லா ஃப்ளாட்டுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. இந்த பில்டிங்கில் Lift டும் இருக்குது, கவர்டு கார் பார்க்கிங்கும் இருக்குது. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது டைட்டிலும் கிளியரு, ஆல்ரெடி லோனில் இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. ஒரு இருபத்தி ஏழு லட்சம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது எஸ்பிஐயில். எஸ்பிஐயில் சோழமண்டலம் ஃபைனான்ஸில் இருக்குது. டைட்டில் கிளியரு. அந்த லோனை அப்படியே கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், டேக் ஓவர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நியூவாக க்ளோஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணிக்கலாம். ரோடு ஃபேஸிங் பால்கனியோடு வருது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, ஒரு ரோடு ஃபேஸிங் பால்கனி பெட்ரூமில். இது ஒரு double bedroom portion, nine hundred square feet flat area. ஒன்று அட்டாச் டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப்பு, அதே மாதிரி ஒன்று வந்து இந்தியன் டைப்பு. அதாவது காமன் டாய்லெட் வந்து இந்தியன் டைப்பு, இது வந்து அட்டாச் டாய்லெட் வந்து western. Flat area nine hundred square feet, U D S வந்து நானூற்றி பதினோரு ஸ்கொயர் ஃபீட் வரும். கபோர்ட்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கூட ஹேங்கிங்லாம் வாலில் கொடுத்துருப்பாங்க. அவுட் சைடில் வர ரூமு. இப்போ ரூமுடைய சைஸ் ரொம்ப கிளியராக இருக்கும். ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும். இது ஒரு second floor flat, south facing, five years old. Cupboard ஒர்க்லாம் எதுவும் பண்ணலைங்க, அப்படியே அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு சொன்னேன். ஃபிஃப்டி செவன் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் மினிமமாக நெகோஷியபிள் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இந்த ப்ரைஸுக்கு இது ஒரு நல்ல ஃப்ளாட்டுங்க. இப்போ நான் சொன்னேன்னு அந்த ப்ரைவேட் டெரஸ், அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். ஆல்மோஸ்ட் ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கும். அதில் ஃப்ரண்ட் சைடில் பால்கனியும் வருது, ரேர் சைடில் உங்களுக்கு ப்ரைவேட் டெரஸும் வருது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து nine hundred square feet, U D S four hundred square feet. Price வந்து ஒரு ஃபிஃப்டி செவன் லேக்ஸு மினிமமாக நெகோஷியேட் பண்ணலாம். டைட்டில் கிளியரு. இந்த ஃப்ளாட் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.